வணக்கம். திருச்சி புதுக்கோட்டை பைபாஸில் ஏர்போர்ட் அடுத்த மாத்தூர் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி அமைந்துள்ள அந்த பகுதியில் யூனிவர்சிட்டியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தற்போது பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு உள்ள பிளாட்டு. அந்த லொக்கேஷன் வந்து சரியாக எந்த இடத்துல இருக்குது, அதோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. திருச்சியில் இன்னைக்கு உள்ள மார்க்கெட் நிலவரத்திற்கு நீங்கள் வந்து குறைவான பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா இந்த சைட்டை வந்து நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த சைட் வந்து பார்த்தோம்னா நிறைய பகுதிகள் வந்து லிங்க் ஆகக்கூடிய ஒரு பகுதியில் அமைந்திருக்கிறது. இப்போ நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஓலையூர், மாத்தூர், துவாக்குடி வழியாக அந்த ரிங் ரோட்ல இருந்து நம்ம வந்து இந்த சைட்டுக்கு வரலாம். அல்லது ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது நம்ம மாத்தூரில் ரிங் ரோடு ஜங்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி இருக்குது. இப்படி எந்த பகுதியாக வந்தாலும் நம்ம வந்து இந்த சைட் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வரலாங்க. இன்னும் சொல்ல போனால் திருச்சி புதுக்கோட்டை என்ஹெச்சில் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியிலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர்லேயே இந்த சைட் வந்து அமைந்திருக்கிறது. மண்டையூரில் வந்து இந்த சைட் வந்து அமைந்திருக்கிறதுங்க. பாரதிதாசன் யூனிவர்சிட்டி மண்டையூர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சைட்டை வந்து நீங்கள் பார்க்க விரும்புறீங்க அப்படின்னா WhatsAppல் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய பிளாட் டீட்டெயில்ஸ்னு சொல்லி WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள், உங்களோட பிளாட்டை வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த பிளாட்டோட விலை என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். இங்கே வந்து இந்த சைட்டில் 1000, 1200, 2000, 2400 இப்படி இந்த அளவுகளில் இங்கே வந்து பிளாட்டுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிளாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுர அடி 780 ரூபா மற்றும் 750 ரூபா அந்த ரேஞ்சில் இங்கே வந்து பிளாட்டுகள் வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. நாம் சைட்டை வந்து பார்க்குறோம், நம்மளோட பிளாட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம், அதுக்கு ஏற்றாற் போல் அந்த விலை வந்து நிர்ணயமாகும். நீங்கள் திருச்சியில் மாத்தூர் பகுதியில் லோ பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா உடனே வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது உங்களது நண்பர்கள் யாராவது இது போல் லோ பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள், உங்களோட பிளாட்டை வந்து சூஸ் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.